முதல் வாசகம் நேர்மையுடையவரோ தம் நம்பிக்கையினால் வாழ்வடைவர் இறைவாக்கினர் அபகுக்கு நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் ஒன்று இறை திருவசனங்கள் இரண்டு முதல் மூன்று மற்றும் அதிகாரம் இரண்டு இறை திருவசனங்கள் இரண்டு முதல் நான்கு முடிய ஆண்டவரே எத்துணை காலத்திற்கு நான் துணை வேண்டி கூக்குரலிடுவேன் நீரும் இருப்பீர் இன்னும் எத்துணை காலத்திற்கு வன்முறையை முன்னிட்டு உமிடம் அழுது புலம்புவேன் நீரும் எம்மை மீட்காமல் இருப்பீர் நீர் என்னை ஏன் கொடுமையை பார்க்க செய்கின்றீர் கேட்டினை காண செய்கின்றீர் கொள்ளையும் வன்முறையும் என் கண்முன் நிற்கின்றன வழக்கும் வாதும் எழும்புகின்றன ஆண்டவர் எனக்கு அளித்த மறுமொழி இதுவே காட்சி எழுதிவை விரைவாய் ஓடுகிறவனும் படிக்கும் வண்ணம் பலகைகளில் தெளிவாய் எழுது குறித்த காலத்தில் நிறைவேறுவதற்காக காட்சி இன்னும் காத்திருக்கின்றது முடிவை நோக்கி விரைந்து செல்கின்றது ஒரு காலும் பொய்க்காது அது காலம் தாழ்த்தி வருவதாக தோன்றினால் எதிர்பார்த்து காத்திரு அது நிறைவேறியே தீரும் காலம் தாழ்த்தாது இதை நம்பாதவரே உள்ளத்தில் நேர்மையற்றவராயிருப்பர் நேர்மையுடையவரோ தம் நம்பிக்கையினால் வாழ்வடைவர் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி பதிலுரை பாடல் திருப்பாடல் தொண்ணூத்தி ஐந்து பல்லவி உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள் உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள் வாருங்கள் ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள் நமது மீட்பின் பாறையை போற்றியார்பறியுங்கள் நன்றியுடன் அவர் திருமுன் செல்வோம் புகழ் பாக்கலால் அவரை போ உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள் வாருங்கள் தாழ் பணிந்து அவரை தொழுவோம் நம்மை உருவாக்கிய ஆண்டவர் முன் முழந்தாளிடுவோம் அவரை நம் கடவுள் நாமோ அவரது மேய்ச்சலின் மக்கள் நாம் அவர் பேணிக் காக்கும் ஆடுகள் இன்று நீங்கள் அவரது குரலுக்கு செவி கொடுத்தார் எத்துணை நலம் உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள் அன்று மெரிபாவிலும் பாலை நிறத்தில் மாசாவிலும் செய்தது போல் உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள் அங்கே உங்கள் மூதாதையர் என்னை சோதித்தனர் என் செயல்களை கண்டிருந்தும் என்னை சோதித்துப் பார்த்தனர் உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள் இரண்டாம் வாசகம் நம் ஆண்டவருக்கு நீ சான்று பகர்வதை குறித்து வெட்கமடைய தேவையில்லை திருதூதர் பவுல் திமுத்தையுக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம் அதிகாரம் ஒன்று இறை திருவசனங்கள் ஆறு முதல் எட்டு மற்றும் பதிமூன்று முதல் பதினான்கு முடிய அன்பிற்குரியவரே உன்மீது என் கைகளை வைத்து திருப்பணியில் அமர்த்திய போது உனக்குள் எழுந்த கடவுளின் அருள் கொடையினை தூண்டி எழுப்புமாறு நினைவுறுத்துகிறேன் கடவுள் நமக்கு கோழை உள்ளத்தினை அல்ல வல்லமையும் அன்பும் கட்டுப்பாடும் கொண்ட உள்ளத்தையே வழங்கியுள்ளார் எனவே நம் ஆண்டவருக்கு நீ சான்று பகர்வதை குறித்தோ அவர் பொருட்டு நான் கைதியாக இருப்பதை குறித்தோ வெட்கமடைய தேவையில்லை கடவுளின் வல்லமைக்கேற்ப நற்செய்தியின் பொருட்டு துன்பத்தில் என்னுடன் பங்குகொள் கிரீஸ் இயேசுவிடம் நம்பிக்கையும் அன்பும் கொண்டு என்னிடம் நீ கேட்ட நலன் தரும் வார்த்தைகளை மேல்வரி சட்டமாக கொள் நமக்குள் குடிகொள்ளும் தூய ஆவியால் ஒப்படைக்கப்பட்ட நல்ல போதனையை காத்துக்கொள் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி நற்செய்தி வாசகம் கடுகளவு நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் பதினேழு இறை திருவசனங்கள் ஐந்து முதல் பத்து முடிய அக்காலத்தில் திருத்தூதர்கள் ஆண்டவரிடம் எங்கள் நம்பிக்கையை மிகுதியாக்கும் என்று கேட்டார்கள் அதற்கு ஆண்டவர் கூறியது கடுகளவு நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த காட்டு அத்திமரத்தை நோக்கி நீ வேரோடே பெயர்ந்து போய் கடலில் வேரூன்றி நில் என்று கூறினால் அது உங்களுக்கு கீழ்ப்படியும் உங்கள் பணியாளர் உழுதுவிட்டோ மந்தையை மேய்த்துவிட்டோ வயல்வெளியிலிருந்து வரும்போது அவரிடம் நீர் உடனே வந்து உணவருந்த அமரும் என்று உங்களில் எவராது செல்வாரா மாறாக எனக்கு உணவு ஏற்பாடு செய்யும் உம் இடையை வரிந்து கட்டிக்கொண்டு நான் உண்டு குடிக்கும் வரை எனக்கு பணிவிடை செய்யும் அதன் பிறகு நீர் உண்டு குடிக்கலாம் என்று சொல்வாரல்லவா தாம் பணித்ததை செய்ததற்காக அவர் தம் பணியாளருக்கு நன்றி கூறுவாரோ அதுபோலவே நீங்களும் உங்களுக்கு பணிக்கப்பட்ட யாவற்றையும் செய்தபின் நாங்கள் பயனற்ற பணியாளர்கள் எங்கள் கடமையைத்தான் செய்தோம் எனச் சொல்லுங்கள் ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துவே உமக்கு புகழ்